கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். கொலோசெயர் 1வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில் நான் இடையில வாசிக்கணும் பாருங்க. நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு ஞானம், அறிவு, இந்த உலகத்தில் உள்ள நிறைய காரியங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். உலக ஞானம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய விவேகம் அப்படின்னு ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம அதில் எந்த அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த ஆவிக்குரிய விவேகம் அப்படின்னா இன்னைக்கு கண்களுக்கு முன்பாக நடக்கக்கூடிய நிறைய விஷயத்த வந்து இது என்ன நடக்கும், இது எதனால் நடக்குது, இது என்னது, இது யாரு, இவருக்கு பின்பாக என்ன இருக்குது, இது எப்படி இந்த மொபைல் ஒர்க் ஆகுது, இது எப்படி இந்த கம்ப்யூட்டர் அப்படின்னு நம்ம கண்களுக்கு முன்பாக பார்க்கிற நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம், அதை புரிஞ்சு வச்சிருப்போம். அதே நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய நம்மளை சுற்றி இருக்குது. அது என்ன, அது என்ன செய்யுது, அதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்கிறது தான் ஆவிக்குரிய விவேகம். இன்னைக்கு நம்மளால் ஏன் வேதம் வாசிக்க முடியலை, நம்மளால் ஏன் ஜெபம் பண்ண முடியலை, நம்மளால் ஏன் உண்மையாக வாழ முடியலை, நம்மளால் ஏன் பரிசுத்தமாக வாழ முடியலை, ஏன் அவருக்கு பிரியமாக நடக்க முடியலை, சத்தியத்தை ஏன் ஃபாலோ பண்ண முடியலை, ஆசைப்படுறோம் ஆனால் நடக்கலை, வீட்டுக்குள்ளே ஒரே சமாதானம் இல்லாமல் இருக்குது, சண்டையாக இருக்குது, இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது, இது என்னது, எதனால் இப்படி நடக்குது, சாத்தான் என்ன செய்கிறான், பரிசுத்தாவினர் நம்மளை எப்படி வழி நடத்துறாரு, அவர் நம்மளை எப்படி ஆசைப்படுறாரு, இன்றைக்கு அவரை எங்கே போக நம்மளை சொல்கிறாரு, இன்றைக்கு நம்மளை எதை செய்ய சொல்கிறாரு, இன்னும் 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 நிறைய விஷயம் இருக்குது. இப்படி நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம அறிந்து கொள்ளுகிறதான், நம்ம வாழ்க்கையில் உள்ள காரியங்களை தெரிந்து கொள்ளுதான் ஆவிக்குரிய விவேகமாக சொல்லப்படுகிறது. நாம் ஆண்டவரோடு இணைந்திருப்போமானால், பரிசுத்தாவியானவரோடு இணைந்திருப்போமானால் இந்த ஆவிக்குரிய விவேகத்தை நம்ம நிறைய கற்றுக்கொள்ளலாம். அதன்படி நம்ம விவேகமாய் நடந்து கொள்ளலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.